ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரி ஷரீஃப்ல ஹதீஸ் பதிவாகுது, தகூனு பாதி ஹம்ஸ ஃபித்ன், எனக்கு பின்னால அஞ்சு ஃபித்னாக்கள் உண்டாக மாட்டாங்க. அஞ்சு ஃபித்னாக்கள். முதலாவது சொன்னாங்க ஃபித்னத்துல் அஹ்லாஸ். அஹ்லாஸ் என்ற ஃபித்னாண்டாங்க. அஹ்லாஸ் என்றா கேட்டாங்க சஹாபாக்கள், அஹ்லாஸ் என்றா என்னன்னு சொன்னாங்க, ஹர்புன் வ ஹர்புன். ஹர்பண்டா யுத்தம் செய்யறது, ஹர்பன் ஹர்பண்டா விரண்டு ஓடுறது. யுத்தமும் செய்வாங்க ஒரு கூட்டம், ஒரு கூட்டம் விரண்டு ஓடுவாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, கத்லு கலீஃபத்தி முஸ்தபிர், வீட்டுல பொறுமையா இருக்கக்கூடிய கலீஃபாவை மக்கள் கொலை செய்வார்கள். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய கொலை இந்த உம்மத்துல நடந்த முதலாவது ஃபித்னா. யார கொலை செஞ்சது? ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செஞ்சது. இந்த கொலையிலிருந்து முஃமின்கள் விரண்டோடினாங்க, தப்பானவர்கள் யுத்தம் செஞ்சாங்க இந்த கொலையில. இது எங்க தொடருதுண்டா, ஜமல் சிஃபீன் என்ற யுத்தங்களுக்கு பின்னாலதான் முடிவுக்கு வருது இந்த ஃபித்னா. அதுக்கு பின்னால சொன்னாங்க சும்ம சானியா, பின்பு ரெண்டாவது ஃபித்னாண்டாங்க. ரெண்டாவது ஃபித்னான்றது ஹதரத் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செஞ்சது. விளங்குமோ தெரியா? ஹதரத் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்பட்டது. மர்வானுடைய ஆட்சி காலத்துல மதீனாவுக்கு படையெடுத்து மதீனால சஹாபாக்களோட புள்ளையில முஃமின்களை கொலை செஞ்சது. கர்பலா நிகழ்வு ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஷஹாதத் நடந்தது. கர்பலால நபி அலைஹிஸ்ஸலாத்து குடும்பத்துல பதினேழு பேர் கொலை செய்யப்பட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பிச்சலத்துல. அதுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது ஃபித்னாவா சொன்னாங்க அஸ்ஸர்ரா. சர்ரான்றது இந்த ஹிலாஃபா உஸ்மானியா விழுத்தாட்டப்பட்டது. அப்படின்னா நான் சொன்னேனே, ஹிலாஃபத்துடைய வடிவுல உள்ள ஆட்சி காலம்.
இது ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுல இருந்து ஆரம்பிக்குது. இது போய் சுல்தான் அப்துல் ஹமீத் சானி உஸ்மானி ரஹிமஹுல்லால முடியுது. இதுல உமையாக்கள் ஆட்சி செஞ்சாங்க, பின்னால அப்பாசியாக்கள் ஆட்சி செஞ்சாங்க, ஃபாத்திமியர்கள் ஆட்சி செஞ்சாங்க, உஸ்மானியர்கள் ஆட்சி செஞ்சாங்க. உஸ்மானியர்கள் சுமார் அறுநூறு வருடங்கள் ஆட்சி செஞ்சாங்க. அவங்களோட கடைசி கலீஃபா தான் சுல்தான் அப்துல் ஹமீத். இவருடைய ஆட்சி காலத்துல தான் ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சு இந்த ஆட்சி பிரட்டப்பட்டுச்சு. ஆட்சியை பிரட்டுறா ஆட்சியோட வடிவமே பிரட்டப்பட்டுச்சு. நபி அலைஹிஸ்ஸலாம் இந்த ஃபித்னாவை பத்தி சொன்னாங்க, என்னுடைய பிச்சலத்துல இருந்த ஒரு மனிதர் யஸஉமு அன்னஹு மின்னி வலைஸ மின்னி இன் அவுலியா இல்லல் முத்தகூன். அவர் நினைக்கிறார் நான் என்னில் நின்றும் உள்ளவராக அவரை அவர் என்னில் நின்றும் உள்ளவர் என்று நினைக்கிறார், ஆனால் என்னுள் நின்றும் உள்ளவர் அல்ல. என்னுடைய தோழர்கள், என்னுடைய பொறுப்பாளர்கள் அவர்கள் தக்வா உள்ளவர்கள் தான். அப்படின்னா அந்த மனுஷனை பத்தி நபி அலைஹிஸ்ஸலாம் நலவா சொல்லல. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட குடும்பத்துல வந்தவர். இவர் ஆட்சியாளருக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சார். இவர் தான் அடிப்படை. வெறுமனே இவர் மட்டும் இல்ல, இவர் பாவிக்கப்பட்டார். இவருக்கு பின்னால பெரிய கூட்டம் இதுக்கு வேலை செஞ்சுச்சு. சாதாரண ஒரு மனுஷனால ஏழுமா இல்ல, இதுக்கு பின்னால பெரிய பின்னணி இருந்துச்சு. முதலாவது ரியாத் பிரிக்கப்பட்டுச்சு. இந்த உஸ்மானிய கிலாபத் வீழ்த்தப்படுறதுக்கு முன்னால முதலாவது பிரிக்கப்பட்டது ரியாத். அதை தொடர்ந்து முழு முஸ்லிம்களுடைய பூமிகளும் கூறு போடப்பட்டு சின்ன பின்னமாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு நாங்க பாக்குற முஸ்லிம் நாடுகள் என்று நாங்க நினைக்கிற நாடுகளோட பேர் சொல்லுங்க பாப்போம். ஆ Saudi Arabia, Dubai, Qatar, Oman, Bahrain, Iraq, Iran, Jordan, Palestine, Syria, சொல்லுங்க, லெபனான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், சொல்லுங்க என்ன. ஆ அப்படி போனா ரஷ்யாட நாடுகள்ல Uzbekistan, Kazakhstan, Turkmenistan, Kyrgyzstan, Tajikistan, Iran, இதெல்லாம் என்னது சொல்லுங்க. ஆப்பிரிக்காட நாடுகள்லையும் இருக்குது, மொசம்பிக் வரைக்கும் உள்ள நாடுகள், இதெல்லாம் வந்து ஒரு ஆட்சியாளரால ஆட்சி செய்யப்பட்ட நாடு. இது எதுக்குமே, இந்த எந்த நாட்டுக்குமே இன்றைக்கு வரைக்கும் நூறு வருஷ சரித்திரம் கிடையாது. இப்பதான் நூற்றாண்டு விழா கொண்டாட போறாங்க, இன்னும் கொண்டாடல. இப்ப தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் ஆகுது சவுதிக்கு. அல் மம்லக்கத்துல் அரபியத்து சவுதியா என்று பெயர் மாத்தி இந்த இஸ்லாத்துக்கு அநியாயம் செஞ்சு நூறு வருஷம் ஆக போகுது. அது வரைக்கும் பெயர் என்ன? பெயர் ஜசீரத்துல் அரப் என்று, அரேபிய தீபகற்பம் என்று பெயர். அரேபிய தீபகற்பத்தில் யூதர்களை நீங்கள் வெளியாக்குங்கள் என்றாங்க. அஹ்ரிஜுல் யஹூத வன் நஸாரா மின் ஜசீரத்தில் அரப். இந்த அரேபிய தீபகற்பத்திலிருந்து யூதர்களை கிறிஸ்தவர்களை வெளியாக்குங்கள் என்றாங்க. லா யப்கா தீனானி ஃபீ ஜஸீரத்தில் அரப். ரெண்டு மார்க்கங்கள் இங்கே வாழ முடியாது என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேரை மாத்தியாச்சு, இப்ப ஜசீரத்துல் அரப் என்று ஒன்று இல்ல. அப்ப அதே பூமிக்குள்ளால யூதர்களுக்கு வணக்கஸ்தலம் வரும், நசாராக்களுடைய வணக்கஸ்தலம் வந்துட்டு ரியாதுல மட்டும் அண்மையில இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் மதம் மாறிட்டாங்க. இது எங்க வரைக்கும் போகும்டா? ஜசீரத்துல் அரப் என்ற பெயரை நீக்கி யூதர்களை கிறிஸ்தவர்களை அங்கே கொண்டு வந்தார்கள். ஆ லேசான காரியம் இல்லை. ஹிலாபத் விழுத்தாட்டப்பட்டது என்றது, ஹிலாபத்துடைய இந்த வடிவம் எவ்வளவு ஆரோக்கியம்டா, இந்த வடிவம் விழுத்தாட்டப்பட்டது மாத்திரம் போதும் முஸ்லிம்களை அடிக்கிறதுக்கு. கேட்பார் பார்ப்பார் யாரும் இல்லை. அப்ப நாங்க வாழ்ந்தது இலங்கையில தானே. உஸ்மானிய ஆட்சியில எங்களை கேட்க பார்க்க ஆள் இருந்தாங்களா? இருந்தாங்களா? சொல்லுங்க பாப்போம். ஆ இருந்தாங்களா? இந்த புள்ளைகள் பதில் சொல்லுது இல்லையா? சொல்லுங்க பாப்போம், இருந்தாங்களா? இருந்தாங்க. நீங்க மாளிகாவத்த கபிரிஸ்தானுக்கு போங்க, போயிட்டு அதுல மெயின் கேட்டால உள்ளுகாவி அந்த மெயின் கேட்டால உள்ளுக்கு போய்த்து மறுவ ஞாபகப்படுத்துங்க. மெயின் கேட்டால உள்ளுக்கு போயிட்டு முன்னுக்குள்ள கபறுகளை பாருங்க, வெள்ளை நேரத்துல முழுமையா வெள்ளை நேரத்துல பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க சில கபறுகளுக்கு. அதுல முதலாவது இல்லாட்டி ரெண்டாவது கபர்ல அந்த பலகையில அந்த நாட்டு இருக்கிறாங்களே அது சிமந்தியில தான் இருக்குது. அதுல எழுதி இருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. இன்னொரு கபரும் இருந்துச்சு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி சொச்சத்துல. இவங்க எல்லாம் யாருன்னா உஸ்மானிய கிலாபத்தில் இலங்கைக்குரிய பிரதிநிதி என்றே போட்டிருக்குது. இப்படி முஸ்லிம்கள் உலகம் எல்லாம் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டார்கள். அவங்களுக்கு என்னமாலும் பிரச்சனைண்டா பார்க்க கேட்க ஆள் இருந்துச்சு. இன்னைக்கு யார் இருக்கிறான்? எங்க போனாலும் யாருக்கும் எப்படி அடிச்சு போடலாம் முஸ்லிம. வழக்கு பேசுறேன்டா இருபது வருஷம் போய் கோர்ட்ல இழுத்து கொண்டிரு, உனக்கு முடிவும் வராது. நீ அநியாயமும் செஞ்சு போல்வாய், உனக்கு அநியாயமும் நடக்கும், உனக்கு நீதமும் கிடைக்காது. இந்த கோர்ட்ல நீதம் கிடைக்குதா? நீதம் கிடைச்சார்கள் இருக்கிறீங்களா மஜ்லிஸ்ல? சொல்லுங்க பாபா. கோர்ட் போனவங்க இருக்கிறீங்களா? இல்லையா? யாரோ நான் பைத்திருக்கிறேன், பயப்படுவானா? கேவலம் இல்லை, நான் பைத்திருக்கேன் கோர்ட்டுக்கு. நீங்கள் ஒரு பைத்திக்கிறா? பைத்திக்கிறா இல்லையா? கை வஸ்துங்களே யாராவது போனா உண்டு ஸ்டார்ட் ஆயிட்டு ஒசத்துங்க. எங்க ரெண்டு மூணு நாலு இன்னும் ஆ போகாதவங்க மிச்சம் குறவை தான் இப்பான். போகாதவங்க மிச்சம். யாருக்கு நீதம் கிடைச்சிச்சு? கை வச்சுங்க பாப்போம். ஆ உண்டு, சொல்லுங்க. எங்க நீதம் அடைந்தவர்கள்? இதுதான் ஹாலாத். விளங்குதா? அநியாயமும் செய்வோம், ஆனா என்ன செய்யாது? நீதம் கிடைக்காது.